அஸ்கிதங்க நமஸ்கார், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து சுடிதாரோட கையில் வந்து துணி பத்தலைன்னா நடுவில் ஒரு சென்டரில் கோடு மாதிரி வரும். அப்படி வரவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. நான் 2 இன்ச்சு அகலம் 2 இன்ச்சு ஹைட்டில் துணி எடுத்து அதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி கிட்டத்தட்ட 4 ட்ரையாங்கிள் ஷேப் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை நம்ம வந்து இப்போ அதில் ப்ளேஸ் பண்ணி ரிட்டன் திருப்பி அடிக்க போகிறோம். இப்போ இந்த துணி பாருங்களேன், இது கைக்கு கட் பண்ணும்போது கரெக்டாக சென்டரில் வந்து துணி பத்தலை, 2.25 இன்ச்சு மீட்டரில் வந்து துணி பத்தாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டிசைன் பண்ணோன்னா அந்த சென்டர் கோடு வரதை அவாய்ட் பண்ணலாம். ஸோ ஒரு ஹாஃப் துணி எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு அதை மேலே விட்டுட்டேன். விட்டுட்டு நான் பண்ண அந்த ட்ரையாங்கிள் பாருங்களேன், துணியோட சைடு ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சு தைக்கிறேன். நான் வச்சு ஒவ்வொன்றையும் ஒரு ட்ரையாங்கிள் முடிஞ்சதும் அடுத்த ட்ரையாங்கிள் அது பக்கத்துலேயே நான் வச்சு வச்சு தைச்சி முடிச்சிட்டேன். அதோடய ஃபேஸ் வந்து நம்ம துணி இந்த பக்கம் நம்ம லெஃப்ட் சைடு வர்ற மாதிரி துணி இருக்கிற பக்கம் வைக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு தைச்சிக்கோங்க. இதை ஃபுல்லாக தைச்சி முடிச்சதுக்கப்புறம் அதை அப்படியே திருப்பி மடிப்பு தையல் அடிக்க போகிறோம். அண்ட் நான் எதுக்கு 2 இன்ச்சில் எடுத்தேன் அப்படின்னா இதோட டோட்டல் ஹைட் எனக்கு 8 இன்ச்சு தேவை. ஸோ 4 முக்கோணம் ஷேப் வேணும். கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு முக்கோணம் ஷேப்பும் நான் 2 இன்ச்சில் நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணால் தான் கீழே வந்து அது கரெக்டாக வந்து 1.75 இன்ச்சு சம்திங்கில் வரும் உங்களுக்கு. ஸோ அந்த ஹைட்டை உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியும். அதனால தான் நான் 2 இன்ச்சில் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே சின்னதாக எடுத்தோம் அப்படின்னா ட்ரையாங்கிள் பார்க்கவும் நல்லா இருக்காதுங்க. அதனால் நான் இந்த மாதிரி எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி இன்னொரு ஹாஃப் இருக்கும்ல, அந்த சைடும் நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் இதோட லைனிங்கை வந்து ஏற்கனவே நான் நீட்டாக ஷேப்பாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாம் குடஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட சென்டரில் நாட்ச் போட்டிருக்கேன்ல, அந்த நாட்ச்லேருந்து ஒரு அப்படியே ஒரு கோடு எடுத்துக்க போகிறேன். ஏன்னா இதுதான் சென்டர். இது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம் இது மாறிடக்கூடாது. நாம் ஸ்டிச் பண்ண ட்ரையாங்கிள் துணி இருக்குல்ல, அதோட கெட்ட பக்கம் நம்மளை பார்க்குற மாதிரி வச்சு ஃபேஸ் பண்ணிக்கோங்க. நாம் இதன்னு அடித்து திருப்ப போகிறோம். நம்ம கை வந்து கீழே மடித்து அடிக்காமல் அடித்து திருப்போம் இல்லையா, அதை தான் இப்போ பண்ண போகிறோம். பட் எப்படின்னா அந்த சென்டரில் இந்த ட்ரையாங்கிள்ஸ் கரெக்டாக வந்து ப்ளேஸ் ஆகணும். இந்த முக்கோணத்துடைய அந்த ஷார்ப்னஸும் கரெக்டாக அந்த ட்ரையாங்கிள் அந்த கோடு வந்து சென்டரில் விழுகிற மாதிரி நம்ம ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை ஆடிடக்கூடாது, அதாவது துணி வந்து விலகிடக்கூடாது. ஸோ அதனால் பால் பின் வச்சு அந்த அப்படியே செக்யூர் பண்ணியிருக்கேன். மேலே ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிளுக்கும் லாஸ்ட்டில் இருக்கிற ஒரு ட்ரையாங்கிளுக்கும் பால் பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சே போட்டேன். ஏன்னா நமக்கு இந்த ஷேப் மாறிடுச்சு அப்படின்னா நம்ம டிசைனே மாறிடும். நம்ம திருப்பி திருப்பி ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நீங்களும் இதே மாதிரி பால் பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு திருப்பி அடிக்கும் போதும் நான் மேலே இருக்கிற முக்கோண ஷேப் இருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும் வந்து பின் பண்ணி செக்யூர் பண்ணேன். ஏன்னா கீழே நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு, இப்போ அதை ஆட போகிறது கிடையாது. ஸோ மேலே வந்து நம்ம அது நகண்டுச்சு அப்படின்னா ஒரு சைடு டிசைன் நேராக இருக்கும், இன்னொரு சைடு நம்ம வச்ச முக்கோணம்லாம் மாறும், முன்ன பின்ன மாறும். அதனால் அங்கே மட்டும் பால் பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு நீட்டாக வந்து ஒரு ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. நாம் இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அதோட லைனிங்கை வந்து ஃபுல்லாக நம்ம தைச்சிட்டோம் இல்லையா, அந்த லைனிங்கை ஃபுல் ரவுண்டு இப்போ நம்ம தைக்கணும். போடுறேன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணதில் நான் போடலை, பட் நான் வந்து கொஞ்சம் பிடிச்சு பிடிச்சி தான் தைச்சேன். நீங்களும் பின் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இதே மாதிரி பின் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ரெண்டுமே தனித்தனி துணியாக இருக்கிறதுனால விலகி போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நான் இதோட ஃபுல்லோட கட்டிங் வீடியோ என்னால் எடுக்க முடியல, பட் ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். அப்கமிங் வீடியோஸும் வரும், பார்த்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் துணியை வந்து இருக்கிற எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் இந்த துணி வந்து டபுள் வந்து தனித்தனியாக இருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு கைக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணலை, அதனால் இப்போ கட் பண்ணுறேன். அதே மாதிரி ஒரு ஊசியில் வந்து ரெண்டு ஸ்லோப் வந்து நான் சிவிங் த்ரெட் எடுத்து இங்கே ஹாஃப் பீட் பார்த்துருக்கீங்களா, ஒயிட் ஹாஃப் பீட். நம்ம ஏற்கனவே ஒரு ப்ளவுஸுக்கு டிசைன் பண்ணும்போது அந்த ஹாஃப் பீட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே ஹாஃப் பீட் தான் இங்கே எடுக்கிறேன். நான் ப்ளேஸ் பண்ணி இது கெட்டியாக பிடிச்சிருக்கேன்ல, அதே மாதிரி ரெண்டு ட்ரையாங்கிளையும் கரெக்டாக சென்டரில் வச்சு கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எதை நீங்கள் மேலே வைக்கிறீங்களோ, இப்போது இந்த சைடு அந்த சைடுன்னு இருக்கு இல்லையா, எந்த சைடு இருக்கிற ட்ரையாங்கிளை மேலே வைக்கிறீங்களோ அங்கே ஃபஸ்ட்டு வந்து ஊசி குத்தி மேலே எடுத்துக்கோங்க. ஹாஃப் பீட்டை வச்சுட்டு அதை ஹாஃப் பீட்னால் நீங்கள் எந்த சைடு ப்ளேஸ் பண்ணாலும் அந்த சைடு அப்படியே அடங்கிடும். அதுக்கு பக்கத்தில் அந்த பீட்டை கொஞ்சம் டைட்டாக ஊசியால் தள்ளி அது பக்கத்தில் இன்னொரு வாட்டி அந்த ஊசியை குத்தி பேக் சைடு எடுத்துக்கோங்க. இதோட பேக் சைடில் மறக்காமல் ரெண்டு நாட்டாவது நம்ம போடணும். நம்ம ஹெம்மிங் பண்ண யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த நாட் வந்து நான் இதுக்கு போட போகிறேன். நம்ம ஒவ்வொரு பீட் ஸ்டிச் பண்ணும்போதும் அதோட பேக் சைடில் நம்ம இதே மாதிரி ரெண்டு தடவை நாட் போடணும். இல்லை அப்படின்னா நம்ம லைனிங் எல்லாம் முடித்து ஃபினிஷ் பண்ணும்போது தான் இதை பண்ணுறோம். அது வந்து விலகும். விலகாமல் அது ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நாம் இந்த நாட் போடணும். நம்ம ப்ளவுஸ்க்கு பண்ணது வேறு, ப்ளவுஸ்க்கு பண்ணும்போது நம்ம நாட் போடலை, ஆனால் இதுக்கு நம்ம கண்டிப்பாக நாட் போடணும். நான் ஃபஸ்ட்டு இதை வந்து எப்படி போடுறேன்னா அதே மாதிரி தான் அடுத்தடுத்தையும் நான் ஸ்டிச் பண்ணுறேன். இப்போது நான் வந்து மிச்சம் இருக்கிற அந்த 3 பீட்ஸையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபினிஷிங் சூப்பராக இருக்கா? இதை வந்து சுடிதாரில் வச்சு தைச்சும் போதும் நல்லா இருந்தது. நான் இன்னொரு கையோடையும் ஃபினிஷ் பண்ணிட்டேங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸும் சின்ன சின்ன designs and aari designs videos எல்லாம் வரப்போகுது. Thank you for வாட்சிங்.